Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹேர் கேர் டிப் ஒன்று பார்க்கலாம் வாங்க. சிலருக்கு தலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன கொப்பளங்கள், புண்ணு இல்லை dandruff இந்த மாதிரி அடிக்கடி வரும். இதுக்கான சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாம் வாங்க. ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுக்கோங்க. வெந்தயம் வந்து முடிக்கு நல்லா ஷைன் கொடுக்கும். கூட வந்து ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மிளகு தான் வந்து இந்த புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடியது. ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. முடி கொட்டுற இடத்துல கூட முடி நல்லா வளரும். இதை அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. இது கூட வந்து நம்ம குளிர்ச்சிக்காக தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது நல்லா சா ஷைன் கொடுக்கும் ஹேருக்கு. தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு துணியை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஃபில்ட்ரு பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தலையில் அப்படியே பேக் மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் உலர்த்தும் போது அப்படியே அதை உதிர்ந்துடும். இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். அதே சமயம் இந்த புண்ணு பொடுகு எல்லாமே ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.